அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, GS வந்து எப்படி சார் படிக்கிறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அது ஒரு குழப்பமாகவே இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஸோ அதுக்கு ஒரு சின்ன ஒரு பதில் கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. அதுவும் ஒரு சின்ன ஒரு சாம்பிள், ஒரு எக்ஸாம்பிளோட காட்டினோம்னா உங்களுக்கு இன்னும் எளிமையாக அது புரிஞ்சிடும் அப்படிங்கிறதுனால ஒரு எக்ஸாம்பிளும் நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். சரிங்களா? ஸோ இதை வச்சு உங்களுக்கு நான் அதை ஒரு சின்னதாக கன்வே பண்றேன். உங்களுக்கு அதில் என்ன புரியுது அப்படிங்கிறது புரிஞ்சிருந்துச்சுன்னா எனக்கு சந்தோஷம். ஓகேவா? உங்களுக்கு தேவையான ஏதாவது ஒரு விஷயம் கிடைச்சிருந்துச்சுன்னா எனக்கு சந்தோஷம். ஸோ என்னங்கிறத பார்க்கலாம் அப்படின்னா, இப்போ GS அப்படிங்கிறது என்னதான் நம்ம group4க்கு போய் சிலபஸ்ல படித்தாலும் இங்க இருக்கிற எல்லாருக்கும் ஒரு பிரச்சனை இருக்கும். என்ன அப்படின்னா, அதை ஸ்கூல் புக்கில் நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோமா அப்படிங்கிறது தான் இங்கே கேள்வி. சிலபஸ் அப்படிங்கிறது சில விஷயங்கள் ஸ்கூல் புக்கில் இருக்கும், சில விஷயம் அவுட் சோர்ஸ்ல இருக்கும். ஆனா நம்ம ஸ்கூல் புக்கை 6 to 12 இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்கை படிச்சுட்டோமா? இன்னும் நிறைய பேருக்கு group4 படிக்கிற நிறைய பேருக்கு என்ன ஒரு டவுட் இருக்குன்னா, 11th 12th வந்து படிக்கணுமா சார் GS, 6 to 10 படிச்சா போதும்னா அப்படின்னு கேக்குறீங்க. அப்படி இல்லை, 11th 12thலையும் கொஞ்சம் படிக்க வேண்டியது இருக்கு. நீங்க ஃபுல்லாவே 11th 12th நீங்க உங்களால அவாய்ட் பண்ண முடியாது. சரிங்களா? இன்னும் சொல்ல போனா எக்கனாமிக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 11th 12th மட்டும்தான் படிக்கிற மாதிரியே இருக்கும். 6 to 10 எக்கனாமிக்ஸ்ல எதுவுமே இருக்காது. 11th 12th தான் அதிகமான ஒரு கண்டென்ட்டே உங்களுக்கு எக்கனாமிக்ஸ்ல இருக்கும். ஆனா சயின்ஸுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா group4 படிக்கும் போது 9th 10th science படிச்சாலே நிறைய போதுமானது. அதுக்கு 11th 12th நீங்க அழுத்தம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. இப்படி புக்கு வைஸாவும் சில நேரங்கள்ல நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்க வேண்டியது இருக்கும். ஸோ இப்போ இந்த GS அப்படிங்கிறது ரெண்டு விதமா நம்ம படிக்கணும். ஒன்னு சிலபஸ். சரிங்களா? இது நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். சிலபஸை வச்சு நம்ம எப்படி படிக்கணும் அப்படின்னு. சிலபஸ்ல இருக்கிற ஒரு வார்த்தை இருக்கணும். அந்த வார்த்தை 6வதுல இருந்து 12வது வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்கில் எங்கெல்லாம் இருக்குன்னு தேடி எடுக்கணும். அதை நம்ம படிக்கணும் அப்படிங்கிறது ஒரு மெத்தட். இது GS படிக்கிறதுக்கு. இன்னொரு மெத்தடு இருக்கு. என்னது? School book. அது என்ன சார் ஸ்கூல் புக்கு எப்படி சார் GSல படிக்கலாம் அப்படின்னா, ஒண்ணுமே இல்லை. இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்குல்ல, 6ல இருந்து 12 வரைக்கும் இருக்கக்கூடிய ஸ்கூல் புக்கை நீங்க முடிச்சிட்டீங்களா இல்லையாங்கிற ஒரு கேள்விக்கு உங்களுக்கு எப்ப பதில் கிடைக்கும் அப்படின்னா, ஒரு ஒரு புக்கா எப்ப கம்ப்ளீட் பண்ணிருக்கீங்களோ அப்பதான் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? அப்ப சிலபஸ் வைஸா நீங்க group4க்கு படிக்கணும், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, நம்ம வந்து சிந்து சமவெளி நாகரிகம் படிக்கிறோம், அதெல்லாம் வந்து சிலபஸ் வைஸா படிக்கிறோம். ஸோ சிலபஸ் வைஸ் அப்படிங்கிறது GSக்கு படிக்கிற ஒரு மெத்தட் இருக்கு. சரி, அதை நீங்க எப்பொழுதும் படிச்சுக்கோங்க. எப்பொழுதும் மாதிரி அதில் முக்கியமானது மட்டும். ஏன் அப்படின்னா சிலபஸ் வைஸா நீங்க எல்லாத்தையும் படிக்க வேண்டிய அவசியம் அல்ல. சரிங்களா? எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல சில வார்த்தைகள்லாம் தேவையே படாது, அதெல்லாம் கொஸ்டினே கேட்டிருக்க மாட்டாங்க. அதெல்லாம் நம்ம தான் எடுத்துக்கணும் சிலபஸ் வைஸா. ஆனா ஸ்கூல் புக் வைஸா படிக்கும் போது நமக்கு அதெல்லாம் எதுவுமே தேவைப்படாது. ஸ்கூல் புக்ல எந்த லெசன் படிக்கணும், எந்த லெசன் படிக்க வேண்டாம், அந்த விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, அந்த லெசனை கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டோம் அப்படின்னா ஓகே, நம்ம இந்த ஸ்டாண்டர்டை முடிச்சிட்டோம்ப்பா. இன்னும் சொல்ல போனா 10th புக்கை நம்ம படிச்சு முடிச்சிட்டோம், அதாவது 10th புக்குடைய வரலாறு புக்கை நம்ம முடிச்சிட்டோம் சமூக அறிவியல் அப்படின்னா அது ஒரு பெரிய சாட்டிஸ்ஃபைட் ஆயிரும். நான் 10th புக்கையே முடிச்சிட்டேன் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லுவோம்ல. நான் 11th book polity முடிச்சிட்டேன், நான் 11th book economics முடிச்சிட்டேன் அப்படி சொல்லும் போது அது ஒரு பயங்கர சாட்டிஸ்ஃபைடு உங்களுக்கு கிடைக்கும். GS பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் புக்கா. அப்படி ஸ்கூல் புக்கை வச்சு படிக்கும் போது அதை எப்படி கொண்டு போகலாம் அப்படிங்கிறத நான் சொல்றேன். இங்க பாருங்க, இது 10th புக்கோடைய பாலிட்டி, இது 10th புக்கோடைய வரலாறு. சரிங்களா? பாலிட்டிங்கிறது அடுத்து இருக்கு, நான் காட்டுறேன். இது 10th புக்கோடைய ஃபர்ஸ்ட் பேஜ், இண்டெக்ஸ் பேஜ், என்னென்ன லெசன் இருக்கும் அப்படிங்கிறது இங்க இருக்கு. சரிங்களா? இதுல இந்த ஃபர்ஸ்ட் 4 லெசன் நமக்கு தேவைப்படாது. ஃபர்ஸ்ட் 4 லெசன் நமக்கு சிலபஸ்ல கிடையாது. இப்படிதான் ஒமிட் பண்ணி கரெக்டா படிக்கணும். ஸோ 10th புக்கில் வரலாறுல இந்த பேஜ்ல மொத்தம் 10 லெசன் கொடுத்துருக்காங்க. இந்த 10 லெசன்ல ஃபர்ஸ்ட் 4 லெசன் நமக்கு தேவைப்படல, நமக்கு சிலபஸ்ல அது இல்லை. அடுத்து இருக்கக்கூடிய இந்த 6 லெசன், 5, 6, 7, 8, 9, 10, இந்த 6 லெசனும் நமக்கு சிலபஸ்ல கவர் ஆகும். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் ஒரு விஷயம் கிளியர் ஆயிட்டோமா? இதை எப்படி சார் எடுத்துக்கிறது அப்படின்னா இங்க பாருங்களேன். இப்போ இந்த 5வது லெசன் இருக்கு. இந்த 5வது லெசன் பாருங்க, 19ஆம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கம். இதுதான் இந்த 5வது லெசன். இப்போ நீங்க இந்த 10th புக்ல எடுத்து இந்த லெசன் படிக்கும் போது எப்படி நினைச்சுக்கணும், இந்த லெசன் எந்த யூனிட்ல கவர் ஆகுதுங்கிறத ஃபர்ஸ்ட் நீங்க தெரிஞ்சுக்கணும். இந்த லெசன் எந்த யூனிட்ல கவர் ஆகுது அப்படின்னா யூனிட் 7ல இருக்கக்கூடிய இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட், இந்திய தேசிய இயக்கம்னு INM ஒரு சிலபஸ் இருக்கா, அந்த சிலபஸ்ல தான் இந்த லெசன் கவர் ஆகும். அப்ப இந்த லெசனை படிக்கும் போது இந்த லெசன் எதுல கவர் ஆகுதுங்கிற ஒரு நோட்ஸ். இப்போ சிம்பிளா என்ன சொல்றேன், இந்த லெசனை நீங்க படிச்சு நோட்ஸ் எடுக்கிறீங்கன்னா எப்படி எடுக்கணும், கையில இந்த லெசனை பேரை மேல எழுதிடணும். 19ஆம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கம்னு மேல எழுதிடணும். மேல எழுதினோடனே அடுத்த லைன்ல என்ன இருக்கும் அப்படின்னா, நீங்க என்ன எழுதணும் அப்படின்னா இந்த லெசன் எந்த யூனிட்ல கவர் ஆகுதுங்கிறத கீழே எழுதிடணும். INM அப்படிங்கிற யூனிட்ல இது கவர் ஆகுது. சரி, ஓகே. அடுத்தது இந்த லெசனை நீங்க படிக்க ஆரம்பிச்சிடணும். இந்த லெசன் எடுத்து படிச்சு பார்த்தீங்கன்னா இதுல ஒரு 10 பேஜ் இருக்கும் இந்த லெசன்ல. அந்த 10 பேஜையும் நீங்க படிச்சுட்டு நீங்க எடுக்கிற அந்த நோட்ஸ்ல அந்த 10 பேஜோடைய இம்பார்ட்டண்டா இருக்கக்கூடிய முக்கியமான கண்டென்ட்டை மட்டும் சுருக்கி ஒரு நோட்ஸா எடுத்துடணும். ஓகேவா? சோ இந்த லெசனை நீங்க முடிச்சிட்டீங்களா? நான் சொல்ற கடைசியா என்னன்னு. சோ இந்த லெசனை முடிச்சிட்டீங்களா? அடுத்து ஆறாவது லெசன். ஆறாவது லெசன் என்ன இருக்கு? ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிரான தமிழகத்தில் நடந்த தொடக்க கால கிளர்ச்சிகள்னு இருக்கு. இந்த டாபிக் நீங்க படிக்கிறீங்களா? இது எதுல கவர் ஆகுதுன்னு எடுக்கணும். இது எங்க கவர் ஆகுது? இது INMலயும் கவர் ஆகும், யூனிட் 8லயும் கவர் ஆகும். ஏன்னா இது tamilnadu சம்பந்தப்பட்டது. ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தொடக்க காலத்துல கிளர்ச்சிகள் வந்து வட இந்தியாலையும் நடந்துச்சு, நம்ம தமிழ்நாட்டிலையும் நடந்துச்சு. சரிங்களா? அப்ப வட இந்தியாவில நடந்தது INMல வரும், தமிழ்நாட்டுல நடந்தது யூனிட் 8ல வரும். ஓகேவா? சோ இந்த மாதிரி நீங்க புரிஞ்சுக்கணும். அப்ப இந்த யூனிட், இந்த லெசனை படிக்கும் போது இது யூனிட் 8ல வரும், INMல வரும் அப்படிங்கிற ரெண்டு விஷயத்தையும் நீங்க ஃபர்ஸ்ட் நோட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் உட்காந்து இந்த லெசனை படிக்கணும். ஓகேவா? சோ இந்த லெசனை அதுல இருக்கிற ஒரு 10-15 பேஜ் இருக்குன்னா அந்த 10-15 பேஜை நீங்க படிச்சுட்டு அதை ஒரு நோட்ஸா மேக் பண்ணிக்கணும். எப்படி நோட்ஸா மேக் பண்ணணும்? இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எடுத்து ஒரு ஃபேக்ட் என்னென்ன இருக்குங்கிறத நீங்க நோட்ஸா எடுத்துக்கணும். சரிங்களா? அதே மாதிரி அடுத்த லெசன், இந்த லெசனை படிக்கிறீங்க. இந்த லெசன் பாத்தீங்கன்னா INMல கவர் ஆகும். இந்த லெசன் தேசிய காந்தி காலகட்டம், இதுவும் உங்களுக்கு INMல கவர் ஆகும். சரிங்களா? அடுத்தது 9வது லெசன், 10வது லெசன் தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம், தமிழ்நாட்டில் சமூக மாற்றம். இந்த தமிழ்நாட்டில்ங்கிற விஷயம் வரலாறுல வந்துட்டாலே அது எங்க வரும்? யூனிட் 8ல தான் உங்களுக்கு வரும். ஓகேவா? இப்போ இந்த 6 லெசனை டீகோட் பண்ணியாச்சு. இது எந்த யூனிட்ல வரும் அப்படின்னு இப்பதான் இப்படிதான் நீங்க ஸ்கூல் புக்கை வச்சு எப்படி நீங்க சாட்டிஸ்ஃபைடா படிச்சு கம்ப்ளீட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு எடுத்துக்காட்டு தான் இது. 5, 6, 7, 8, 9, 10 இந்த 6 லெசன்ல ஒரு ஒரு லெசனும் எந்த யூனிட்ல கவர் ஆகுதுங்கிறத ஃபர்ஸ்ட் நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த லெசனை நீங்க முழுசா படிச்சு பார்த்துட்டு அந்த லெசன்ல சொல்லியிருக்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதை ஒரு நோட்ஸா மேக் பண்ணணும். சரிங்களா? அந்த நோட்ஸா நீங்க மேக் பண்ணிட்டு அந்த நோட்ஸை நீங்க மனப்பாடம் பண்ணாம அதுல என்ன இருக்குங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். இப்படி படிச்சீங்கன்னா ரொம்ப ஈஸியா உங்களால ஒரு புக்கே கம்ப்ளீட் பண்ணிட முடியும். சரிங்களா? சார், அந்த ஒரு ஃபேக்டை நான் படிக்கிறேன். அந்த ஒரு ஃபேக்டை நான் வந்து ஒருத்தவங்க கூட கேட்டிருந்தாங்க, இந்த டவுட்டை கேட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா, சார் ஒரு ஃபேக்ட் இருக்கு. இப்போ வந்து சுயராஜ்ய கட்சி வந்து 1923 ஜனவரி 1ஆம் தேதி தொடங்கப்பட்டது. நான் தான் இந்த ஃபேக்டை படிச்சிட்டேனே, இதை போய் நான் ஏன் மனப்பாடம் பண்ணாம நான் ஏன் புரிஞ்சு படிக்கணும்? அதை நான் படிச்சிட்டேனே, அதுக்கு பேரே நான் புரிஞ்சு படிக்கிறது தானே. சுயராஜ்ய கட்சி 1923 ஜனவரி 1 ஆரம்பிக்கப்பட்டுச்சு, இதை நான் ஏன் புரிஞ்சுக்கிட்டு தான் நான் படிக்கிறேன் அந்த ஒரு லைனை அப்படிங்கிறாங்க. புரிஞ்சுக்கிட்டு படிக்கிறதுனா GS என்னங்கிற ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு காட்டுறேன். சரிங்களா? இங்க பாருங்க, சுயராஜ்ய கட்சி 1923 ஜனவரி 1ஆம் தேதி தொடங்கப்பட்டது. ஓகேவா? ஆனா இது எப்படி புரிஞ்சு படிக்கிறதுங்கிறத நான் எப்படி சொல்றேன் அப்படின்னா, இப்ப சுயராஜ்ய கட்சி 1923 ஜனவரி 1ஆம் தேதி தொடங்கப்பட்டது அப்படிங்கிற அந்த ஃபேக்டை நீங்க எழுதிருக்கலாம். அதை நீங்க பார்த்தோன்னா அது எப்படி ஆனா நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த சுயராஜ்ய கட்சி 1923 ஜனவரி 1ஆம் தேதி எதனால் தொடங்கப்பட்டதுன்னு ஒரு காரணம் இருக்கும். அந்த காரணத்தையும் சேர்த்து நீங்க தெரிஞ்சுக்கிட்டு தான் இந்த சுயராஜ்ய கட்சி தொடங்கப்பட்ட அந்த நாளை நீங்க புரிஞ்சு வச்சுக்கணும். சரிங்களா? இப்ப இன்னும் கிளியரா சொல்றேன். இப்போ ஒரு பேப்பர்ல ஒரு ஃபேக்ட் இருக்கு. என்ன எழுதியிருக்கு? சுயராஜ்ய கட்சி 1923 ஜனவரி 1ஆம் தேதி தொடங்கப்பட்டதுன்னு இருக்கு. சரியா? இதை எப்படி சார், இந்த ஃபேக்டை நான் எப்படி சார் புரிஞ்சுக்கிறது அப்படின்னா ஒண்ணுமே இல்லை. இந்த சுயராஜ்ய கட்சி எதனால தொடங்கப்பட்டுச்சுன்னா, நீங்க ஐஎன்எம் படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு கிளியரா தெரிஞ்சிருக்கும். நான் அன்னைக்கு கூட ஐஎன்சில சொல்லியிருந்தேன் எதனால தொடங்கப்பட்டுச்சு. 1920 to 22 ஒத்துழையாமை இயக்கம் அப்படிங்கிற இயக்கத்தை காந்தி நடத்தினார். ஆனா அது அகிம்சை வழியில நடைபெறணுங்கிறது தான் காந்தியோட கோரிக்கை. ஆனா 1922 பிப்ரவரி 5ஆம் தேதி உத்தரப்பிரதேசத்துல இருக்கக்கூடிய சௌரி சௌரா அப்படிங்கிற ஒரு கிராமத்துல இருக்கக்கூடிய அங்க 22 போலீஸ்காரங்க, பிரிட்டிஷ்கார போலீஸ்காரங்களை நம்ம இந்த ஒத்துழையாமை இயக்க போராட்டத்தில் ஈடுபட்ட நபர்கள் எல்லாம் என்ன பண்ணி இந்தியர்கள் போராட்டத்தில் ஈடுபடும் பொழுது வன்முறையாகி அந்த 22 பேரை போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே வச்சு வெளியில கொளுத்தி விட்டுருவாங்க. அவங்க இறந்துருவாங்க 22 பேரும். அப்போ அந்த நிகழ்வை பார்த்துட்டு தான் காந்திக்கு என்ன ஆயிடும், ரொம்ப வருத்தமாயி அகிம்சை வழியில போகாம வன்முறையை கையில் எடுத்துட்டாங்க மக்கள். அதனால இந்த ஒத்துழையாமை இயக்கத்தை நான் வாபஸ் வாங்குறேன் அப்படின்னு சொல்லி இந்த 1922 பிப்ரவரி 5ஆம் தேதி நடந்த சௌரி சௌரா நிகழ்வின் காரணமாக அவர் வாபஸ் வாங்கிட்டார். அவர் வாபஸ் வாங்கினது மட்டும் இல்லாம இந்த நிகழ்வுக்கு அவரு தான் காரணம் சொல்லி காந்தியை ஜெயில கைது பண்ணிட்டாங்க. அப்போ 1922 காந்தி ஜெயிலுக்கு போயிட்டார். சரிங்களா? இப்போ ஜெயிலுக்கு போனவர் 1924 தான் ரிலீஸ் ஆனார். சரிங்களா? இடையில அவர் இல்ல, ஜெயிலுக்குள்ள இருந்தார். அப்போ காந்தி ஜெயிலுக்கு போனதுக்கு அப்புறம் காங்கிரஸ் தனித்து நின்றது, வழிகாட்டுதல் இல்லாமல் இருந்துச்சு. அப்ப காங்கிரஸ்குள்ளேயே இருக்கக்கூடிய இரண்டு தலைவர்களுக்கு மாற்று கருத்து வந்துச்சு. என்ன மாற்று கருத்து? சட்டமன்றத்துல போய் எலெக்ஷன்ல நின்னு ஜெயிச்சோம்னா தான் நமக்கு தேவையானதை ஆங்கிலேயரை நாம் பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு காங்கிரஸ்குள்ளேயே இருக்கக்கூடிய CR Das அப்படிங்கிறவரும் மோதிலால் நேரு அப்படிங்கிறவங்களும் விருப்பப்பட்டாங்க. ஆனா ராஜாஜி போன்ற காந்தியுடைய ஆதரவாளர்கள் என்ன சொன்னாங்க? காந்தி என்ன சொல்லியிருக்காரு, காங்கிரஸ் அப்படிங்கிற கட்சி எந்த எலெக்ஷன்லையும் கலந்துக்காம ஆங்கிலேயருடைய அந்த எலெக்ஷன் மெத்தடை புறக்கணிக்கணும்னு சொல்லியிருக்காரு. அதனால காங்கிரஸ் எலெக்ஷன்ல கலந்துக்காது, சோ எந்த மாற்றமும் வேண்டாம், இப்படியே இருக்கட்டும் அப்படின்னு காந்தி ஜெயிலுக்கு போனதுக்கு அப்புறமும் காங்கிரஸ் அப்படியே இருக்கட்டும்னு அவங்க சொன்னார். யார்? ராஜாஜி எல்லாம் சொன்னார். ஆனா அதை ஏற்றுக்கொள்ள முடியாம CR தாஸ் மோதிலால் நேரு என்ன பண்ணாங்க, சரி காங்கிரஸ் அப்படிங்கிற கட்சியை நாங்க கலந்துக்க வைக்கல, நாங்க ஒரு புதுசா கட்சி ஆரம்பிச்சு அந்த கட்சி மூலியமா நாங்க எலெக்ஷன்ல நின்று நம்ம பவரை காட்டுறதுக்கு நாங்க ட்ரை பண்றோம் அப்படின்னு முடிவெடுத்தாங்க. சோ அதற்காக அவங்க ஒரு தனியா ஒரு கட்சி ஆரம்பிச்சாங்க. அந்த கட்சி தான் சுயராஜ்ய கட்சி. 1923 ஜனவரி 1ஆம் தேதி தொடங்கப்பட்டது. இப்ப புரியுதா இந்த ஃபேக்டுக்கு பின்னாடி இதை எப்படி புரிஞ்சு படிக்கணும் அப்படின்னா, 1923 ஜனவரி 1ஆம் தேதி சுயராட்சி கட்சி தொடங்கப்பட்டது என்பது ஃபேக்ட். ஆனா அது எப்படி நம்ம புரிஞ்சு அந்த ஃபேக்டை படிச்சுக்கணும் அப்படின்னா, அது தொடங்கப்பட்டதற்கான காரணம் இந்த ஒத்துழையாமை இயக்கமும் இந்த சௌரி சௌரா நிகழ்வும் காந்தியின் கைதும் பின்பு அந்த காங்கிரஸில் மாற்றத்தை விரும்புவோர் மாற்றத்தை விரும்பாதோர் என்ற ஒரு முரண்பாடு மூலமாக உருவாக்கப்பட்ட ஒரு பிரிவு, இதெல்லாம் வெளிப்பாடு தான் இந்த கட்சி சுயராட்சி கட்சி CR Das உருவாக்கினார். சரியா? இப்போ நான் தேவையில்லாத கண்டென்ட்டே கொடுக்கல. எப்படி சொல்றேன் அப்படின்னா, நான் 1923 ஜனவரி 1ஆம் தேதி ஏன் ஆரம்பிக்கப்பட்டுச்சுங்கிற கதைக்கு தான் நான் இவ்வளவு சொல்றேன். இதுவும் எல்லாம் டேட்டா தான், இதுவும் கொஸ்டின் பாயிண்ட்ல கேட்பாங்க. அப்போ ஒரு ஃபேக்டை நீங்க ரிவிஷன் பண்ணி பாக்குறதுக்கு அதை எப்படின்னு புரிஞ்சு படிக்கும் போது இவ்வளவு ஃபேக்ட் உங்களுக்கு மனப்பாடம் ஆயிடுது, இவ்வளவு ஃபேக்டை நீங்க புரிஞ்சுக்கிறீங்க. அப்போ ஒரு ஃபேக்டை நீங்க படிக்கும் போது ஒத்துழையாமை இயக்கம் எப்ப ஆரம்பிக்கப்பட்டுச்சுங்கிறது நீங்க ரீகால் பண்ணிட்டீங்க, சௌரி சௌரா நிகழ்வை நீங்க ரீகால் பண்ணிட்டீங்க, காந்தி கைது செய்யப்பட்டதை ரீகால் பண்ணிட்டீங்க. சரி, ஒத்துழையாமை இயக்கத்தை நான் இப்ப எக்ஸாம்பிள் சொல்றேனே, ஆனா ஒத்துழையாமை இயக்கம் ஏன் நடந்துச்சு, அதுக்கு முன்னாடி ஒரு கதை இருக்குல்ல. இப்போ ஒத்துழையாமை இயக்கம் ஏன் நடந்துச்சுன்னு உங்கள்ட்ட ஒரு கொஸ்டின் இருக்கு, ஒரு ஃபேக்ட் இருக்கு. 1928 1922 ஒத்துழையாமை இயக்கம் நடந்துச்சு. டக்குன்னு உங்க மைண்ட் எங்க போகணும்? 1919 ரவுலட் சட்டம்னு ஒரு சட்டம் இயற்றப்பட்டுச்சு. அதுல இந்தியர்களை எந்த ஒரு விசாரணையும் இன்றி கைது செய்யலாம்னு உத்தரவிட்டாங்க. அதை பார்த்து ஒரு எதிர்ப்பு தான் ஒத்துழையாமை இயக்கம் உருவானது. அது மட்டுமல்ல, ரவுலட் சட்டம் இல்லாமல் அதே 1919 ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடத்தப்பட்டது. சோ இதையெல்லாம் எதிர்த்து தான் ஆங்கிலேயர் எதிர்ப்பதற்காக ஒத்துழையாமை இயக்கத்தை காந்தி உருவாக்கினாரு. அப்ப ஒத்துழையாமை இயக்கங்கிற ஒரு ஃபேக்டை நீங்க புரிஞ்சுக்கும் போது அதுக்கு முன்னாடி நிகழ்ந்த இது ஏன் உருவாக்கப்பட்டுச்சுங்கிற நிகழ்வை நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிறீங்க. இப்படி நீங்க படிக்கிற எல்லாமே ஏதோ ஒரு காரணத்தினால் ஒரு செயின் ரியாக்ஷன் மாதிரி உருவாக்கப்படும். அதை நீங்க கரெக்டா புடிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேலை முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். GS அப்படிங்கிறது இந்த ஒரு மெத்தட்ல படிக்கணும். இந்த ஃபேக்டை எப்படி புரிஞ்சு படிக்கிறதுங்கிறதுக்கு இதுதான் பதில். சரிங்களா? ஸோ இன்னொன்னும் நான் கிளியரா சொல்றேன். நான் அடுத்து ஒரு பாருங்க ஸ்கூல் புக்கு, இது வந்து பாலிட்டி புக்கு, இது பாலிட்டி, இது வந்து பாலிட்டி 10th book, பாலிட்டியோட 10th book. இதுல 5 லெசன் இருக்கும். இந்த ஃபர்ஸ்ட் 3 லெசன் தான் நமக்கு சிலபஸ்ல கவர் ஆகும். அப்ப 4 5 முழுவதுமாக கவர் ஆகாதுன்னு கேட்டீங்கன்னா அப்படி இல்லை, இது ஒரு 10% இதுல இருக்கிற சில முக்கியமான பாயிண்ட்ஸ் தெரிஞ்சா போதும். ஆனா சிலபஸ்ல இந்த ஃபர்ஸ்ட் 3 லெசன் தான் நமக்கு ரொம்ப முக்கியமான லெசன். இந்திய அரசியலமைப்பு, நடுவண் அரசு, மாநில அரசு. இந்த இந்திய அரசியலமைப்புங்கிற லெசன் இப்ப நீங்க படிக்கிறீங்க அப்படின்னா அந்த லெசனுக்கு ஒரு நோட்ஸ் எடுக்கணும். அந்த நோட்ஸ் எப்படி எடுக்கணும்? இந்திய அரசியலமைப்புங்கிறது இந்தியன் பாலிட்டியில எந்த சிலபஸ்ல கவர் ஆகுது அதை நீங்க எழுதிக்கணும். எழுதிக்கிட்டு இந்த இந்திய அரசியலமைப்புக்கு நீங்க அதை படிச்சு பார்த்துட்டு ஒரு நோட்ஸ் எழுதணும். அந்த நோட்ஸை எப்படி எழுதணும்? ஃபேக்டா தான் எழுதணும், ரொம்ப ஷார்ட்டா. ஆனா அந்த ஃபேக்டை பார்க்கும்போது அந்த கதை உங்களுக்கு ஞாபகம் வரணும். அப்படி இருக்கும் பொழுது நீங்க அந்த ஃபேக்டை மனப்பாடமே பண்ண தேவையில்லை. அது ஏன் நடந்துச்சு அப்படிங்கிற அந்த விஷயத்தை மனப்பாடம் பண்ண தேவையில்லை. சரிங்களா? ஸோ இதுக்காக தான் அது உங்களுக்கு தேவைப்படுது. ஓகேவா? ஓகேவா? புரியுதா? ஸோ இதுதான் கண்டென்ட். ஸோ இப்படி ஒரு லெசனை படிக்கும் போது அந்த லெசனை நோட்ஸ் எடுத்துக்கோங்க. அந்த நோட்ஸை ஃபேக்டை வச்சு புரிஞ்சு படிச்சு ரீகால் பண்ணிக்கோங்க. அந்த லெசன் முடிச்சிடலாம். ஸோ இப்படி நீங்க GS முடிக்கிறதுக்கு ரெண்டு வழி. ஒன்னு சிலபஸ். ஆனா சிலபஸ் ஆர்டர்ல படிக்கும் போது நம்ம எதை படிச்சுக்கிட்டு இருக்கோம், நம்ம ஏதாவது அவுட்டர்ல போயிட்டோமா அப்படிங்கிற குழப்பம் இருக்கும். அந்த குழப்பம் தீர்க்கிறதுக்கு எது முக்கியமான சிலபஸ்ல இருக்கிற பாயிண்டோ அது மட்டும் தேடி படிக்கணும். ரெண்டு, ஸ்கூல் புக் அப்படிங்கிறது ஸ்கூல் புக்ல ஒரு ஒரு ஸ்டாண்டர்ட் 6th 7th 8th 9th 10th ஒரு ஒரு ஸ்டாண்டர்டா ஹிஸ்டரி, பாலிட்டி, ஐஎன்எம்னு பிரிச்சு வச்சு அந்த லெசனை கரெக்டா கம்ப்ளீட் பண்ணி நோட்ஸ் மேக் பண்ணி அந்த நோட்ஸை ஃபேக்டா எடுங்க. ஆனா அந்த ஃபேக்டா மனப்பாடம் பண்ணாதீங்க. நான் இப்ப சொன்னால ஒரு ஃபேக்டை எப்படி புரிஞ்சு படிக்கணும்னு அது மாதிரி புரிஞ்சு படிச்சுக்கோங்க, வேலை முடிஞ்சிருச்சு. சரிங்களா? ஸோ நான் என்னால முடிஞ்சிச்சு அப்படின்னா நீங்க நிறைய பேர் கேட்டிருந்தீங்கன்னா நான் வந்து இதையும் அந்த ஒரு லெசன் இருக்குல்ல, இப்ப இந்திய அரசியலமைப்புன்னு ஒரு லெசன் இருக்கு அப்படின்னா இப்ப நம்ம சிலபஸ் வைஸா ஒரு பக்கம் பாக்குறோம், நம்ம வகுப்பு பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வர ஞாயிற்றுக்கிழமை கூட பாத்தீங்கன்னா சிந்து சமவெளி நாகரிகம், குப்தர்கள், டெல்லி சுல்தான், இந்த மூணு டாபிக் நம்ம பார்க்க போறோம் சிலபஸ் அடிப்படையில. ஹிஸ்டரி இது நம்ம எப்பொழுதும் வழக்கம் போல ஒரு பக்கம் நம்ம ஹிஸ்டரி நம்ம சிலபஸ் வைஸா நம்ம கிளாஸ் அப்பப்போ எடுத்துக்கிட்டே தான் இருப்போம் ஜேடி ரைடுல. ஆனா இந்த ஸ்கூல் புக் சீரியஸும் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. என்னால முடிஞ்ச மாதிரி லெசன் வைஸாவும் அந்த லெசனை ஒரு நோட்ஸா மேக் பண்ணி அதுல என்ன சொல்லியிருக்காங்கிறத ரொம்ப ஷார்ட்டா நம்ம ஒரு ஒரு புக்கா கூட நம்ம கம்ப்ளீட் பண்றதுக்கு நான் ட்ரை பண்றேன். ஓகேவா? ஸோ அது எப்படிங்கிறத நான் பாக்குறேன். ஆனா இப்படிதான் ஸ்கூல் புக் வைஸா நீங்க படிச்சு கம்ப்ளீட் பண்றது இப்படிதான் நீங்க படிக்கணும். ஓகேவா? அந்த லெசன் எந்த யூனிட்ல கவர் ஆகுது, அந்த லெசனை ஒரு நோட்ஸ் மேக் பண்ணீங்க, அந்த லெசன்ல இருக்கிற நோட்ஸை பார்க்கும்போது அந்த லெசன் உங்களுக்கு புரிஞ்சுக்கிட்டு மனப்பாடம் பண்ணாம புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு தெரியணும். அவ்வளவுதான். இப்படி இருந்தாலே நீங்க புக்கு புக்கா கம்ப்ளீட் பண்ணிடுவீங்க. உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்பிகேஷன் ஃபீல் வந்துடும். அப்பாடா நம்ம GS 6வது புக்கை முடிச்சிட்டோம், 7 8 9 10 முடிச்சிட்டோம், 11 முடிச்சிட்டோம், 12 முடிச்சிட்டோம்னு அந்த ஸ்கூல் புக்கை நீங்க தெளிவா முடிச்சிருவீங்க. ஏன் அப்படின்னா 80-85% உங்களுக்கு group4ல ஸ்கூல் புக்ல இருந்து தான் தொடுவாங்க. 90% கூட ஒரு 10% தான் ஸ்கூல் புக்கை விட்டு வெளில போவாங்க. ஸ்கூல் புக்கு மஸ்ட். சரிங்களா? ஸ்கூல் புக்கை அவாய்டே பண்ண முடியாது. ஸ்கூல் புக்கை கம்பல்சரி முடிச்சிருங்க. 7th புக்ல இருந்தெல்லாம் கொஸ்டின் இருக்கும். சரிங்களா? நீங்க பாட்டுக்கு லோ ஸ்டாண்டர்ட்னு விட்டுறாதீங்க. அவ்வளவு முக்கியம் ஸ்கூல் புக்கு. சரிங்களா? நிறைய பேருக்கு இங்க ஸ்கூல் புக்கு படிக்கிறதுலாம் ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஓகேவா? அதனாலதான் இந்த விளக்கம் நான் கொடுக்குறேன். இது கண்டிப்பா உங்களுக்கு உபயோகமா இருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அடுத்த ஒரு வீடியோல நம்ம சந்திக்கலாம். இது உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா சொல்லுங்க, அதுக்கேற்ற மாதிரி நான் ட்ரை பண்ணி ஏதாவது ஒரு சீரியஸ் அதுக்கு கொண்டு நம்ம தனியா ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேவா? ஸோ அடுத்த வீடியோல நம்ம சந்திக்கலாம். நன்றி.